ஃப்ரெண்ட்ஸ், உடல் எடை குறையிறதுக்காக நாம் இன்றைக்கி ஒரு பொடி தயார் பண்ணலாம். கருஞ்சீரகம், வெந்தயம், ஓமம் இது மூணையும் வச்சு தான் நாம் இந்த பொடி செய்ய போகிறோம். இது ஆரோக்கியமான முறையில் உடல் எடை குறையிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அது மூணையுமே நல்ல புகை வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். எண்ணெய் விடாமல் தான் வறுக்கணும். எண்ணெய் விடாமல் வறுக்கிறப்ப தான் நல்லது. எண்ணெய் சேர்க்கக்கூடாது. நல்லா வறுத்து எடுத்துட்டு அது நல்ல ஒரு ஸ்மெல் வரும், நல்ல ஒரு ஸ்மெல் வரும். அதை வறுத்து எடுத்து மூணையும் தனித்தனியாக வறுத்து எடுத்து ஒரு பேப்பரில் ஆற வச்சுட்டு அப்புறமா மிக்சி ஜாரில் எந்த ஒரு தண்ணியும் இல்லாமல் ஜாரை நல்லா தொடச்சிட்டு அந்த மிக்சி ஜாரில் இந்த மூணையும் சேர்த்து நல்லா பொடி பண்ணி வச்சுக்கணும். இந்த மாதிரி ஈரம் இல்லாமல் இருக்கணும் ஜார். அதில் இந்த மூணையும் சேர்த்து மூணும் சம அளவாக இருக்கிறது நல்லது. ஒரு 15 நாள், அந்த 10 நாள் 15 நாள் வர்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இதை வந்து அரைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சாப்பிட்றது தான் நல்லது. இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுக்கணும். பொடி பண்ணிவிட்டு அதையுமே நல்லா ஆற வச்சுட்டு, நல்லா ஆறுனதுக்கப்புறம் நமக்கு இந்த அளவுக்கு தான் தேவைப்படும். கொஞ்சமாக இந்த அளவுக்கு தான் நம்ம தேவைப்படும். அந்த அளவுக்கு தான் தினமுமே நாம் சாப்பிட போகிறோம். அதை அப்புறமா ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. அல்லது வீட்டில் எந்த ஒரு பாத்திரம், சில்வர் பாத்திரம் இருந்தாலும் அதுலேயுமே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. இதோட இந்த பார்லி ரைஸும் சாப்பிட்லாம். இந்த மாதிரி கஞ்சி வச்சு இதையும் சாப்பிட்லாம். பாசி பயிறு இதையும் ஊற வச்சு கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு வர்றப்ப நல்ல முறையில் உடம்பு ஆரோக்கியமாக குறையும். இந்த மாதிரி தினமுமே நாம் செஞ்சுட்டு வர்றப்ப இயற்கையான முறையில் நம்ம உடம்பு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் நல்லா குறையிறத நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இது கொஞ்சம் கசப்புத்தன்மை இருக்கும் இந்த பொடி. அதனால் கொஞ்சமாகவே எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கொஞ்சமாக எடுத்து சுடு தண்ணி கலந்து தான் சாப்பிடணும். கருஞ்சீரகம் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். உடம்புல இருக்கிற நல்ல ஒரு ஆரோக்கியத்தை தரக்கூடியது. ஓமமும் அப்படி தான், குழந்தைங்களுக்கு கூட அதை கொடுக்கலான்னு சொல்லுவாங்க. வெந்தயமும் நல்ல ஃபோலிக் ஆசிட் நிறைஞ்சது, ஆரோக்கியம் தரக்கூடியது. இந்த மூணு பொடியும் கலந்து தினமும் ஒரு ஒரு ஸ்பூன் நாம் சுடு தண்ணி கலந்து குடிச்சிட்டு வர்றப்ப உடம்பு எடை ஆரோக்கியம்.